தன்பிற்கனி அல்லாஹின் நல்லே அல்லாஹுடைய பேரால் சங்கையான ரமதானுடைய முதல் இரவை அடைந்து இந்த தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறோம் ரமதானுடைய மாதம் எவ்வளோ உன்னதமானது பன்னிரண்டு மாதங்களில் ரமதானுக்கு உதாரணம் இல்லாம இவனு ஜோசி அவர்கள் சொல்வார்கள் யாக்கு அலை அவர்களுக்கு பனிரெண்டு பிள்ளைகள் அதிலே பதினோரு பிள்ளைகள் அவர்களிடம் எண்ணிலடங்காத குறைகள் இருந்தது ஒரு நபியின் மகன்கள் தான் என்றாலும் அவர்கள் தங்களுடைய சொந்த சகோதரருக்கு என்னவெல்லாம் இடர்கள் செஞ்சாங்க நமக்கு தெரியும் அந்த பதினோரு சகோதரரிடம் இருந்த எல்லா குறைகளையும் ஒரே ஒரு மனிதர் யூசுஃபுங்கிற அந்த ஒரு நவி அலைஹி அலைஹிசலாம் அவர்களிடம் எல்லா நிறைகளும் இருந்தது இந்த பதினோரு சகோதரர்களுடைய குறைகளையும் அந்த நிறைகளால் நல்லா வந்து மறைத்து விட்டான் அதே போல தான் பதினோரு மாதங்கள் நாம் செய்யாத குற்றங்கள் இல்லை நாம் செய்யாத பாவங்கள் இல்லை அல்லாஹுடைய விஷயத்திலும் சரி மனிதர்களுடைய விஷயத்திலும் சரி அந்த பதினோரு மாதங்களுடைய பாவங்கள் எல்லாம் இந்த ஒரு மாதம் அதையெல்லாம் சரி செய்வதற்கு அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு வாய்ப்பு தான் இந்த வாய்ப்பையும் தவறவிட்டவர்களை விட கை சேதத்திற்குரியவர்கள் யாரும் இல்லை எனவே அல்லாஹ் தந்திருக்கிற இந்த மகத்தான வாய்ப்பை மன்னிப்புக்குரிய இந்த வாய்ப்பை தவற தவறவிடாமல் பயன்படுத்தக்கூடிய தொஃபீகை எல்லாம் நமக்கு தருவானா அருமையானவர்களே சூரத்துள் பக்கரா அதுதான் இன்றைக்கும் ஓதப்பட்டிருக்கிறது நாளை அது ஓதி நிறைவு செய்யப்படவிருக்கிறது பக்கரா சூரா அவனுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காத சிறப்புகள் ஒன்று திருமறையிலே பெரிய சூறா அதுதான் ஏறத்தாழ இரநூத்தி எண்பத்தி ஆறு வசனங்கள் பெருமான அரசா அலிஸ்வலம் அவர்கள் ஹிஜர செய்து மதீனா வந்த பிறகு முதலில் இறங்கிய சூறா பக்கரா ஆனால் ஒரே முறையில் அல்ல ஹிஜ்ரி முதலாம் ஆண்டு மதீனா வந்த பிறகு இறங்கிய முதல் சூறா அதுதான் பெருமானார் இறக்கிற வரைக்கும் இறங்கி கொண்டே இருந்துச்சு அந்த சூறாவுடைய ஆயத்துகள் குரானில் கடைசியாக அருளப்பட்ட வசனம் பக்ராவில் உள்ள ஒரு வசனம் தான் அது நாளை ஓதப்படவிருக்கிற ஒரு வசனம் வத்தகு ஊ யோமன் துர்ஜா நஃபீஹி இலல்லா அல்லாவின் பக்கம் நீங்கள் திருப்பப்படவிருக்கிற அந்த நாளை அஞ்சு கொள்ளுங்கள் இதுதான் குரானில் அருளப்பட்ட கடைசி வசனம் அப்போ இந்த வசனமும் பக்ராவில் தான் இருக்குது சூரத்தில் பக்ராவுடைய இன்னொரு சிறப்பு என்ன இந்த சூறாவில் ஐநூறு சட்டங்கள் இருக்குது ஐநூறு சட்டங்கள் இஸ்னாத்தினுடைய எல்லா கடமைகளும் சட்டங்களும் பக்ராவில் இருக்குது இஸ்னாத்தினுடைய அஞ்சு தூண்கள் இருக்குது இல்லையா ஏகத்தும் கலிமா இந்த சூறாவில் இருக்குது தொழுக அகீமு சலா இந்த சூறாவில் இருக்குது ஜக்காத்து ஆத்து ஜக்காத் இது என்னங்க இந்த சூறாவில் இருக்குது நோம்ப பத்தி இந்த சூறாவில தான் சொல்றான் குதிபா அலைக்கும் செய்யாம் உங்கள் மீது நோம்பு கடமையாக்கப்பட்டிருக்குது ஹஜ்ஜ் இந்த சூறாவில இருக்கு அத்திம்மல் ஹஜ்ஜ் அவள் உம்ரத்தல் இல்ல அல்லாவுக்கா ஹஜ்ஜி உம்ராவை நிறைவேற்றுங்கள் ஹஜ்ஜினுடைய எல்லா சட்டமும் அரஃபாத்துல தங்குறது இந்த சூறாவில இருக்குது முஸ்தலிஃபால தங்குறது இந்த சூறாவில இருக்குது கல்லறிகிறது பக்ரால சொல்லப்படுது தான் பெருமானார் சல்லா அலிசன் அவர்கள் இவனும் மசூத் ரதியல்லான் அவர்கள் இதனால கல்லறியும் போது தான் கல்லறிவாங்க இந்த இடத்தில்தான் யாருக்கு சூரத்துல் பக்ரா அருளப்பட்டதோ அவர்கள் கல்லறிந்தார்கள் ஏன் பக்ரா சூறா அருளப்பட்டதுன்னு சொன்னாங்க பக்ரால தான் கல்லறியதை பற்றியும் வருது அப்ப இந்த சூறாவில் இஸ்னாத்தின் அஞ்சு கடமையும் வருது தொழுக சக்காத்து ஹஜ்ஜு நோம்பு எல்லாம் வருது இந்த சூறாவில் வியாபாரத்தை பற்றியும் வருது இந்த சூறாவில தான் பெரிய ஆயத்திற்கு குரான்ல ஆயத்தில் முதாயனா வியாபாரத்தில் பொருளை வாங்கிட்டோம் காசு கொடுக்கல கடன் ஒப்பந்தம் எழுதுறதை பத்தி எல்லாம் சொல்கிறோம் வியாபாரத்தை பத்தி இந்த சூறாளர் இருக்குது அஹ்லாக்குங்கிற குணத்தை பத்தி இந்த சூறாளர் இருக்குது குடும்பவியல் இருக்குது எப்படி நிக்கா செய்யணும் நிக்காகல பிரச்சனை வந்தா எப்படி சமாதானம் பண்ணணும் சமாதானம் பிரச்சனை வந்து சரியாகல்ல எப்படி தலாக் சொல்லணும் இந்த சூறாளர் இருக்க தலா குமார் தான் எப்படி ரெண்டு ஒரு தலாக் எப்படி சொல்றது ரெண்டு தலாக் எப்படி சொல்றது மூணாவது தலாக் சொன்னா என்ன சட்டம் கணவன் இறந்து விட்டால் அந்த மனைவி கடைபிடிக்க வேண்டிய இதா அல்லாஹ் அக்பர் இந்த சூறாவில் சொல்லப்படாத சட்டமே கிடையாது அப்படியானால் பக்ரா சூரா அது இஸ்லாமிய அரசியல் சாசன நூலது ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியல் சாசன சட்டம் வச்சிருக்கிற மாதிரி இந்த பக்கராசூரா என்பது இஸ்லாமிய அரசியல் சாசனம் எல்லாமே இருக்குது இந்த சூறாவில் அதுதான் இந்த சூறாவுக்குரிய ஒரு தனி சிறப்பு குரானில் சிறந்த சூறா எது பெருமான்சனம் சொன்னாங்க பக்ரா தான் குரான்ல சிறந்த ஆயத்தியது ஆயத்துல குருசி குரானில் சிறந்த ஆயத்தியது ஆயத்துல குருசி தான் ஒரு முறை நிமிஷில் ஆசனங்க உபயகுமனு காப்ட கேட்டாங்க சில நேரங்களில் தோழர்களை சோதிப்பாங்க உபயகுமன காபு சஹாபாக்களில் பெரிய காரி அவர்கிட்ட கேட்டாங்க குரான்லையே ஆக சிறந்த வசனம் எதுன்னு சொல்லி அவரு உடனே சொன்னாரு ஆயத்துள் குருசின்னு சொல்லி அவரு அவருடைய ஆய்வுல தான் சொன்னாரு நமிசலாஸ்லாம் அவரை தட்டி கொடுத்து சொன்னாங்க அபுல் முன்சிர் அவரை பார்த்து சொன்னாங்க அபுல் முன்ஜிர் அவர்களே உம்முடைய அறிவை நான் பாராட்டுகிறேன் உண்மையிலுமே ஆயத்துள் குருசி தான் குரானுடைய வசனங்களிலெல்லாம் சிறந்த வசனம் அதுதான் ஆக இப்படி பக்ராவுடைய தனித்தன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம் அதிரத்தி இவ்வனோமர் அவர்கள் இந்த பக்ரா ஒரு சூறாவை எட்டு வருஷம் படித்தாங்க எட்டு வருஷம் எப்படி இந்த சூறாவடைய ஒவ்வொரு ஆயத்தினுடைய சட்டங்களையும் விளங்கி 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 எட்டு வருஷம் படித்தாங்க சில அறிவிப்புகளில் எப்போ பக்ராவை முடிச்சா விளங்கி படிச்சு முடிச்சிட்டாங்களோ எல்லாருக்கும் ஒரு மாட்டை அறுத்து விருந்தும் போட்டாங்க இந்த சூறாவே தானே ஏன் மாடு அப்படின்னு வரைஞ்சுங்கிறத நான் அதை கடைசி சொல்கிறேன் ஏன் இந்த சூறாவுக்கு அந்த பேர் வருது அதில் ஒரு ரெண்டு சம்பவங்கள் இருக்குது மாடு சம்பவத்தை வச்சு ரெண்டு விஷயங்கள் இருக்குது ஆக இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு அழகான அத்தியாயமாக அல்லாஹ் இந்த சூறாவை ஆக்கியிருக்கிறான் அதில் ஒரு சிறந்த ஒரு வசனம் இருக்குதுன்னு சொன்னால் அதான் என்னங்க ஆயத்துல் குருசி ஆயத்துல் குருசியில் அல்லாஹுடைய திருநாமம் பதினெட்டு முறை வருது ஒரே ஆயத்தில் அது எப்படிங்க ஒரே ஆயத்தில் அல்லாஹ் அல்லான்னு பதினெட்டு வருதா அப்படி விளங்கிறாதீங்க அல்லாஹ்கிற திருநாமத்தை குறிக்கின்ற அந்த மொத்த வார்த்தைகள் அல்லாஹுலா இலாஹ இல்லாஹுவல் ஹையுல் கையும் அந்த ஹுவ அல்லாஹு தான் குறிக்குது அது ரெண்டு ஆயிடும் அவனுக்கு தூக்கம் வருவதில்லை அந்த ஹூ அல்லாவை தான் குறிக்குது இப்படியே அல்லாவை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் மொத்தம் இந்த ஒரு ஆயத்துல பதினெட்டு முறை வருது அல்லாவுடைய திருநாமங்கள் அஞ்சு திருநாமங்கள் இந்த ஆயத்திற்குறிச்சியில வருது அல்லாஹ் வருது ஹை வருது கையும் வருது அதே போல அந்த அலியுள் அவயும் வருது அதெல்லாம் அவருடைய அஞ்சு திருநாமங்களை குறிக்குது ஒரு ஆள் ஆக சிறந்த ஆயத்தின்னு ஏன் இதை சொல்லப்படுது இறைவன் யார் அப்படின்னு யார் கேட்டாலும் உங்களுக்கு ஆயத்துள் குருசி உடைய மொழிபெயர்ப்பு தெரிஞ்சா சொல்லிடலாம் எல்லாம் யாருங்க இறைவன் யாரு அவன் பாஷில கடவுள் யாருப்பா கடவுள் தன்மை என்ன இந்த சூறாவை வச்சு நீங்க சொல்லிடலாம் ஒரு இந்துவே கேட்குறான் ஒரு இணை வைப்பாளனே கடவுள் யாரு உங்களுக்கு வந்து ஆயத்தில் குறிச்சி தெரிஞ்சா சொல்ல எல்லா அம்சங்களையும் விளக்கிறது இலாஹ இல்லாஹு அல்லான்னு ஒருத்தன் இருக்கிறான் அவனுக்கு இணை இல்லை அல் ஹையுல் ஐயூ அவன் நித்திய ஜீவன் நிலையானவன் இல்லாத்தூசினத்து கடவுளுக்கு தூக்கம் வராது ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கிற மதங்களுடைய கதைகளை எல்லாம் கட்டினா கடவுள் தூங்குவார் ராத்திரி காலையில் அவரை எழுப்புறதுக்கு பாட்டு படிக்கப்படும் கோயில்களில் அது தமிழ் இலக்கியங்கள்லாம் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும் கோயிலில் கடவுளை எழுப்புறதுக்கு பாட்டு இருக்குது நான் கற்பனையை சொல்லலை பாட்டு படித்து கடவுளை எழுப்புவாங்க எவ்வளோ பெரிய அநீதி அப்ப கடவுளுக்கு தூக்கம் கிடையாது வல நம் இறைவனுக்கு தூக்கம் இல்லை பனு இஸ்ராயில்கள் முசா அலி இஸ்லாம்கிட்ட கேட்டாங்கன்னா அது தொந்தரவு கொடுக்குற கூட்டமாகச்சு அது எப்படி அல்லாஹ் தூங்காம இருக்கிறான்னு சொல்லி அல்லா எப்படி தூங்காமே இருக்கிறான் முசா அலி இஸ்லாம் அல்லாட்ட சொன்னாங்க யாரெல்லாம் இந்த பயிலக நீ எப்படி தூங்காமல் இருக்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்போ சொன்னாங்க ஒரு ரெண்டு பேர் கையில் ராத்திரி கண்ணாடி குடுவையை கொடுத்து ராத்திரி ஊற தூங்காமல் உட்கார சொல்லுங்கண்ணா மூசாலைஸ்லாம் ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு கண்ணாடி குடுவை ரெண்டு கண்ணாடி குடுவை கொடுத்து தூங்காம இருக்கிறீங்கப்பாண்ணா அவங்க எவ்வளோ தூங்காமல் இருப்பாங்க கொஞ்சம் அப்படியே முட்டை கீழே விட்ற மாதிரி போக அப்புறம் பிடிக்க ஒரு கட்டத்தில் நல்லா தூங்கி கண்ணாடி குடுவை கீழே விழுந்துருச்சு உடஞ்சி போச்சு அப்போது ஒரு கண்ணாடி குடுவை கூட தூக்கம் உள்ளவன் அதை கூட பாதுகாக்க முடியாது இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்திற்கு அதிபதியான அல்லா தூங்குனா என்ன ஆகும் இந்த வானம் பூமி என்ன ஆகும் தூங்குனா அப்ப கடவுள் உறக்கமற்றவன் உறக்கங்கிறது எப்படி கடவுளுக்கு இருக்க முடியும் இப்படி இந்த ஆயத்து அல்லாவுடைய வல்லமை பத்து ஒரே ஆயத்துல பத்து வாக்கியங்கள் பத்து செய்திகள் இருக்கு ஆயத்தில் குறிசியில ஒரே ஆயத்து தான் பத்து வாக்கியம் பத்து செய்தி அல்லாவுடைய குருசியை பத்தி வருது குறிசினா என்ன அல்லாவுடைய அரசுக்கு கீழே இருக்கிறதா குருசி அந்த குறிசியுடைய பிரம்மாண்டத்தை சொல்லுவாங்க அனைத்தோடும் ஒப்பிட்டீங்கன்னு அந்த பிரம்மாண்டத்துக்கு பூமியும் பாலைவனத்தில் கிடக்கிற ஒரு சாதாரண வளையத்தை போலன்னு சொன்னாங்க ஆயத்து எவ்வளவு மகத்துவம் நிறைந்த ஒரு வசனம் இது அல்லாவுடைய இல்மை பத்தி வருது அவனுடைய இல்மை யாரும் என்ன செய்ய முடியாது அறிந்து கொள்ள முடியாது அவனுடைய பரிந்துரை இல்லாம யாரும் அருமையில அவனுடைய அனுமதி இல்லாம பரிந்துரைக்க முடியாதுன்னு சொல்லுது இப்படி ஆயத்தூள் குருசியுடைய சிறப்பு பத்தி தனியாக ஒரு பெரிய பயானே செய்யலாம் நான் இந்த ரமதான்ல எல்லார்ட்டையும் கேட்டுக்கொண்டது என்னன்னா முழு குரானை மரணம் பண்ணியவர்கள் வாக்கிய மிக்கவர்கள் முழு குரானை மரணம் பண்ண முடியல குரான்ல ஒரு சில வசனங்களையாவது பாடம் பண்ணுங்க ஆயத்தூள் குருசியை பாடம் பண்ணுங்க ஒவ்வொரு பரதான தொழுகைக்கு பிறகும் ஆயத்தூள் குருசி ஓதுங்க ஒவ்வொரு ஃபரதுக்கு பிறகும் ஆயத்தில் குருசி ஓதிட்டாருன்னா அவர் சொர்க்கம் செல்வதற்கு தடையாக இருப்பது மரணம் தான் இஷா தொழுதிங்க ஆயத்தில் குருசி ஓதிட்டா அவர் ராத்திரி மௌத்தானா சொர்க்கம் தான் ஃபஜருக்கு பிறகு ஆயத்தில் குருசி ஓதினாரு தொஹருக்கு முன்னால மௌத்தானா சொர்க்கம்தான் இது ஹதீஸ்ல வருது ஆயத்தில் குருசி காலையில ஓதிட்டா மாலை வரைக்கும் துன்பம் இல்லை மாலையில் ஓதிட்டா காலை வரைக்கும் துன்பம் இல்லை குரானில் சில ஆயத்துக்களை மனப்பாடம் செய்யுங்க நீங்கள் எந்த கேரளாவுக்கும் போக தேவையில்லை புரியும் உங்களுக்கு யாரு பின்னாலையும் ஓட வேண்டிய தேவையில்லை ஆயிரங்களையும் லட்சங்களையும் இழக்க வேண்டிய தேவையில்லை இந்த ஆயத்தூள் குறிசியுடைய சிறப்பை ஜின்னு சைத்தான்கள் விளங்குன அளவுக்கு நம்ம சைத்தான் விளங்கி விளங்கியிருக்க ஆயத்தூள் குறிசியை ஜின்னு விளங்கியிருக்கலாம் அப்படிங்களா பல சகாபாக்களுடைய வாழ்க்கையிலாம் நடந்திருக்குது அவ்வாயுவல் அனுசாரி அவர் வீட்டில் ஒரு அலமாரியில் பேரிச்சம்பழம் வச்சுருந்தேன் மனுஷன் மட்டும் திருட வரமாட்டான் ஜின்னு சைத்தானும் திருட வரும் அது பல ரூபத்தில் வரும் ஒரு நாள் அப்போ இவள் வீட்டில் ஒரு ஜின்னு வந்துருச்சு சரிங்களா அவங்க என்ன செஞ்சிட்டாங்க போய் பிடிச்சிட்டாங்க ஜின்னு மனித ரூபத்திலையும் வரலாம் எந்த தோற்றத்துலேயும் வரலாம் பிடிச்சிட்டாங்க அப்போது அந்த ஜின்னு வந்து இனிமே வரமாட்டேன் எல்லாம் இது சத்தியமா அப்படின்னு என்னை விட்டுருன்னு சொல்லிச்சு அவங்களும் விட்டுட்டாங்க மனுஷன் நினச்சிக்கிட்டாங்க வருடாள் பெருமானாருடைய சபைக்கு வர்றாரு நமிசுலாம் கேட்டாங்க ராத்திரி வந்த கைதி என்னப்பானான்னு கேட்டான் கேட்டாங்க நமிசில அவர் சொன்னார் யாரும் சொன்னதான் வந்தான் நான் பிடிச்சேன் இனிமேல் நான் வரமாட்டேன்னு சத்தியம் போட்டு சொன்னான் அதனால் நான் விட்டுட்டேன் இன்றைக்கும் வருவான் பாரு அப்படின்னு சொன்னான் ரெண்டாவது நாளும் வந்தான் அவர் பிடிச்சிட்டாங்க அவர் ரெண்டாவது நாளும் சத்தியம் பண்ணார் நான் வந்து இனிமேல் வரமாட்டேன் என்னை விட்டுருங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க பெருமானார் அடுத்த நாளும் கேட்டாங்கன்னு நம்பி அவங்க நம்ம சத்தியம் என்ன விட்டேன் இன்றைக்கும் வருவான் பாருன்னு சொன்னான் மூணாவது நாள் பிடிச்சிட்டாங்க சொன்னாங்க இல்லை இந்த முறை உன்னை மன்னிப்பதா இல்லை நவிசலாசன் விசிலாசனை அவங்ககிட்ட போய் உன்னை விடாமல் நான் நிறுத்தாமல் விடமாட்டேன்னு சொன்னான் இப்போ அவன் சொன்னான் இல்லைப்பா என்னை விட்டுரு நான் உனக்கு ஒரு ஆயத்தை சொல்லித்தரேன் அதை ஓதுனா சைத்தானோ எந்த எதிரியும் உன் பக்கத்திலே வர முடியாது அது என்ன ஆயத்து அப்போ அந்த ஜின்னு சொல்லிக் கொடுத்தது அதான் அது குருசி அதை ஓதுங்கன்னு சொல்லி மறுநாள் காலையில் நம்சராசன் அவங்கள்ட்ட வரும்போது பெருமானார் கேட்டாங்க இரவு வந்தானா வந்தான் இந்த மாதிரி எனக்கு ஒரு இதை சொல்லிக் கொடுத்தான்னு சொல்லி அப்ப நவியவங்க சொன்னாங்க அவன் சொன்னது உண்மை ஆனால் அவன் பொய்யனாக இருக்கிறான் அவன் உண்மைதான் சொன்ன அந்த ஆயத்தில் குருசி ஓதுனா சைத்தான் வரமாட்டாங்கிறது உண்மை ஆனால் அவன் பொய்யனாக இருக்கிறான் பிறகு சொன்னாங்க வந்தது மனிதனல்ல ஒரு ஜின்னு சொன்னான் அப்போ ஆயத்துள் குறிசி ஓதினா ஜின்னையும் வெல்லலாம் என்பது தெரியுது பல சகாபாக்களுக்கு ஜின்னுகள் ஆயத்தில் குருசியே கற்றுக் கொடுத்துருக்கு அதுலேருந்து நீங்கள் அதை விளங்கிக்கிங்க இவ்வன மசூதர் ரீலானவர்கள் ஒரு நாள் தம் தோழர்களுக்கு சொன்னாங்க மனிதர்களை விட ஜின்னுகளை விட வலிமையானவர்கள் காமிலான முஸ்லிம்கள் தான் சொன்னாங்க பிறகு சொன்னாங்க ஒரு நவித்தோழரோடு ஒரு ஜின்னு மோதம் வந்தது ஒரு ஜின்னு மோத வந்தது அந்த நவித்தோழர் அந்த ஜின்னை வீழ்த்தி விட்டார்கள் ஒரே அடியில் வீழ்த்திட்டான் அந்த நவித்தோழர் அந்த ஜின்னை பார்த்து கேட்டாங்க நீ என்ன இவ்வளோ பலவீனமாக இருக்கிற உங்கள் இனமே இப்படித்தானு கேட்டாங்க அந்த ஜின்னு சொல்லிச்சு இல்லை இல்லை நாங்கள் வலிமையானவர்கள் என் இனத்திலே நான் தான் வலிமையானவன் இன்னொரு தடவை மொதலாக வாங்க ரெண்டாவது தடவையும் அந்த சஹாபி அந்த நவித்தோழர் அந்த ஜின்னை வீழ்த்தினாங்க மூணாவது தடவை போட்டி கூட்டம் மூணாவது தடவை வீழ்த்திட்டாங்க மூணு தடவை வீழ்த்திட்டாங்க அப்போ அந்த ஜின்னு சொல்லிச்சு என்னை மூணு தடவை வீழ்த்திட்டீங்க நான் உங்களுக்கு ஒரு சூறா ஒரு ஆயத்தை சொல்லி தருகிறேன் இந்த ஆயத்தை போது நான் அவங்களுக்கு எந்த ஜின்னும் பக்கத்தில் வராது அது என்ன ஆயத்துன்னு கேட்டாங்க அந்த சஹாபி ஆயத்துக்கு ஒரு சொன்னாங்க பிறகு மாணவர்கள் கேட்பாங்க மூணு தடவை ஜின்னை வீழ்த்திய அந்த மாமனிதர் யார் என்று கேட்கும்போது இவன் அவங்க சூ சிரித்து கொண்டே சொல்வாங்க அது உமரை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று ஆக உமரதியில் தான்வங்க ஜின்னை வீழ்த்தனாங்க நம்மள்கிட்ட ஈமான் இருந்தால் நம்மளே ஜின்னை வீழ்த்தலாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜின்ன வீழ்த்தலம் இதெல்லாம் ஆயத்தூர்க்குறிச்சியும் ஜின்னுகள் சொல்லி கொடுக்குறது அருமையானவர்களே இப்படி ஆயத்தூர் குறிச்சியினுடைய மாண்புகள் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது இந்த சூறாவில் இறந்த பிறகு உயிர் பெற்ற அஞ்சு சம்பவத்தை அல்லா சொல்கிறான் இறந்த பிறகு உலகத்தில் அது நடக்கும் இறந்த பிறகும் அல்லா நினச்சா உயிர் கொடுக்கலாம் அந்த மாதிரி சம்பவங்கள் இந்த சூறா நாளைக்கு தான் முடியுது அஞ்சு சம்பவங்களை அல்லா சொல்கிறான் இறந்த பிறகு அல்லாஹ் உயிர் கொடுக்கிறான் அதில் நாலு சம்பவங்கள் மனிதர்களோடு சம்பந்தப்பட்டது ஒரே ஒரு சம்பவம் பறவைகளோடு சம்பந்தப்பட்டது இறந்த பிறகு அல்லாஹ் உயிர் கொடுக்கிறது அப்ப அல்லா வந்து உலகத்திலையும் அவன் நினைச்சா இறந்து போனவர்களை உயிர்ப்பிக்கலாம் மறுமை உண்டு நல்லா காட்டுறதுக்கு உலகத்தில் நடக்க செய்வான் அதுல ஒரு சம்பவம் மூசா அலி இஸ்லாமுடைய தோழர்கள் முசா அலி இஸ்லாமோடு துருசி நாய் மலைக்கு தௌபா செய்யறதுக்காண்டி போனாங்க எதுக்காண்டி காலமாட்டம் வணங்கிட்டாங்க இல்லையா அதுக்காண்டி அங்கே தௌபா செய்யறதுக்கு போனாங்க போன இடத்துல அங்கேயுமே அந்த கூட்டம் சேட்டை பண்ணுச்சு அல்லாஹை எங்க கண்ணில் காட்டினா தான் நம்புவோன்னு சொன்னான் இன்றைக்கி ஓதப்பட்ட ஆயத்துகளில் வருது இல்லை நோமினல்ல கஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன் அல்லாஹை காட்டாமல் ஹிமானுங்குள்ள மாட்டோன்னு அங்கே போய் சொன்னாங்க சினாய் மலையில் அப்போ ஒரு இடி தாக்கியது ஃபஹதத் கு இடி தாக்கி மொத்தாக போயிட்டாங்க எழுபது பேர் மொத்தாக போனான் முசாலி இஸ்லாம் கூட வந்தவங்க அல்லாஹ் சொன்னான் சும்மா பாசனை மீம்பாதி மௌத்திக்கும் மௌத்தான பிறகு உங்களை உயிர் பெற்று எழச் செய்தோம் பேரும் மௌத்தான பிறகு உயிர் பெற்று எழுதான் இரண்டாவது சம்பவம் அதுதான் இந்த பொக்கரா சூராவுக்கு இந்த பெயர் வருவதற்கு காரணமான சம்பவம் வனு ஒரு ஆள் கொல்லப்பட்டுட்டார் கொலையாளி யாரு அல்ல ஒரு மாட்டை அறுத்து அந்த மாட்டினுடைய முன்சப்பைய கொல்லப்பட்டவர் உடம்புல அடிங்க அவரே உயிர் பெற்று சொல்வார் என்ன கொன்னது யாருன்னு அவர் சொல்லுவாரு இது ரெண்டாவது சம்பவம் மூணாவது சம்பவம் ஒருதான் ஒரு ஊர்ல அல்லா என்னங்க நோய் பரவுது என்ற அச்சத்துல பயத்துல ஒரு கூட்டம் அந்த ஊரை விட்டு வெளியே போட்டாங்க மொத்தா பூர்வமோன்னு வெளியே போயிட்டாங்க அவங்க வெளியேறிய அத்தனை பேரையும் அல்லா மரணிக்க செய்தான் மரணிக்க செய்து மறுபடியும் அல்லாஹ் உயிர் கொடுத்தான் இதுவும் நாளைக்கு ஓதப்படுகிற வசனத்தில் வருது நாலாவது ஒரு ஊரை ஒரு நல்லடியார் கடந்து போனார் அந்த ஊர் அல்லாவுடைய வேதனையில டோட்டலா அழிஞ்சு நாசமா போய் கிடக்குது இப்படி அளித்த மக்கள் அல்லாஹ் எப்படி உயிர் கொடுத்து எழுப்பான்னு அவர் கேட்டார் அவர் நவியா நல்லடியாரா தெரியல அல்லா அவரமத்தாக்கிட்டான் நூறு வருஷம் நூறு வருஷத்துக்கு பிறகு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பினான் எவ்வளோ நேரம் தூங்குனீங்கன்னு கேட்டான் எவ்வளோ நேரம் நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்லி பிறகு அல்லாஹே சொன்னான் நூறு வருஷம் இருக்கீங்க உங்கள் குதிரையை பாருங்கள் உங்கள் சாப்பாட்டை பாருங்கள் எல்லாம் அப்படியே இருக்குது இது இந்த சூறாவில் வரக்கூடிய நாலாவது சம்பவம் அஞ்சாவது சமம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அல்லாட்டை கேட்டாங்க அல்லாஹ் நீ எப்படி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறாய் சொல்லி அல்லா கேட்டான் என்ன இப்ராஹிமே நம்பிக்கை இல்லையான்னு கேட்டான் இல்லை இல்லை நான் வந்து இன்னும் நல்ல உறுதியாக நம்புறதுக்கு தான் கேட்குறேன்னு சொல்லி அல்லா நாலு பறவையை பிடிச்சி நாலு பறவை அறுத்து எல்லா மலைகளில் வைக்க சொன்னான் பறவைகளை அறுத்து அதனுடைய உறுப்புகளெல்லாம் மலைகளில் துண்டு துண்டா வச்சாங்க சரிங்களா அல்லாஹத்தெல்லாம் அது எல்லாத்தையும் ஒன்று செய்றேன்னா எல்லா பறவைகளையும் ஒன்று சேர்த்துருச்சு அஞ்சு சம்பவங்கள் அல்லா சொல்கிறான் இறந்த பிறகு அல்லாஹ் உயிர்ப்பிக்கும் உடையவன் என்பதை காட்டுவதற்கு ஆக இப்படி பல்வேறு விஷயங்களை கொண்ட ஒரு அற்புதமான சூறா தான் பக்கரா எனவே பக்கரா ஓதக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கோங்க பக்கரானா பசுமாடுன்னு அர்த்தம் இது எப்படி வந்தது இந்த பெயரு பனு இஸ்ராயில்கள்ல ஒருத்தன் ஒரு பெரிய மனிதர் இருந்தாரு அவருக்கு வாரிசுகள் யாருமே இல்லை அவருடைய சகோதரருடைய மகன் மட்டும்தான் இருக்கிறார் யாருமே வாரிசு இல்லைன்னா சகோதரருடைய மக வாரிசு ஆவான் அவர் இவர் சீக்கிரம் முத்தா போகணுங்கிற ஆசையில் அவரை கொன்னுட்டு அவர் சொத்துக்கு ஆசை என்னங்க சீக்கிரம் வாரிசு ஆகணும்னு சொல்லி அவரை கொன்னுட்டு ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டான் அவனே கொன்று போட்டுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த வீட்டுக்கு பக்கத்தில் போய் ஏதோ எங்கள் பெரிய தந்தையை கொண்டுட்டிங்களேன்னு சொல்லி சத்தம் போடுறான் அவங்கெல்லாம் நாங்கள்லாம் கொல்லலைப்பான்னு சொல்லி பிரச்சனை முத்துது மூசாலி இஸ்லாம்கிட்ட வர்றாங்க அலி இஸ்லாம் அல்லாட்ட கேட்குறாங்க எல்லாம் சொன்னால் ஒரு ஆ ஒரு மாட்டை அறுக்க சொல்லுங்க அந்த மாட்டினுடைய ஒரு பகுதியை எடுத்து இறந்த ஒரு உடம்புல அடிக்க சொல்லுங்கள் அவர் எஞ்சி சொல்லுவார் யார் தன்னை கொன்றதுன்னு சொல்லுவாருன்னு சொல்லி எல்லாம் வந்து மாட்டை தான் இருக்க சொன்னா மூசா அல்ல இஸ்லாம் வந்து சொன்னாங்க இப்போ ஒரு மாட்டை அருங்கப்பான் அந்த கூட்டம் எவ்வளோ மோசமான கூட்டம் யூதர்கள் நபிமார்களிடத்திலேயே மோசமாக நடந்தவங்க முஸ்லீம்கிட்ட எப்படி நடந்து நடப்பாங்க யோசிச்சு பாருங்க எவ்வளோ மோசமான கூட்டம் முதல்ல நம்பவே மறுத்தாங்க என்ன மூசா எங்களை கேள்வி பண்ணியான்னு கேட்டாங்க இறந்து போயிட்டார் ஒருத்தர் கொலையாளி யாருன்னு தெரியல கொன்னவரை காட்டுன்னு சொன்னா மாட்டா இருக்க சொல்றியே எங்களை பார்த்தா கேலியா தெரியுதா அப்படின்னு கேட்டாங்க அத்தத்த இது நான் எங்களை பார்த்தா கேலியா தெரியுதா உங்களுக்குன்னு கேட்டாங்க அவங்க நான் எதுக்குப்பா கேள்வி பண்றேன் அல்லாஹ் பாதுகா கட்டுவோம் நான் கேள்வி பண்ணல அல்லாவுடைய உத்தரவு ஒரு மாட்டா இருங்க வெறுமன்சில தான் சொல்லுவாங்க அல்லா ஒரு உத்தரவு சொன்னா அதை செய்யணும் ரொம்ப கேள்வி கேட்குறதும் ஆபத்து குரான்ல ஒரு ஆயத்தே இருக்குல்ல ரொம்ப கேள்வி கேட்கக்கூடாது ரொம்ப கேள்வி கேட்டாலும் ஆபத்தா போயிடும் சட்டம் வந்தபோது பெருமானார் ஹஜ்ஜு சொன்னாங்க ஒரு சஹாபி கேட்டாரு வருஷந்தோற ஹஜ்ஜு பண்ணணுமான்னு சொல்லி பெருமானார் சொன்னாங்க வருஷந்தோறும் கடமை கடமையாயிருக்கும் இந்த மாதிரி கேள்வி கேட்காதன்னு சொன்னா இந்த மாதிரி கேள்வி கேட்கறது ரொம்ப தப்பு ஒரு மாட்டை அறுத்து இருக்கணும் அந்த ஆளுக அது என்ன நிறம் என்ன வயசு என்ன அது என்ன இது என்னன்னு கேட்டாங்க எல்லாம் என்ன பண்ணால் நீ கேள்வி கேட்குறியான்னு சொல்லி அதனுடைய நிறம் அதனுடைய இனம் எல்லாத்தையும் ரொம்ப சொல்லி கஷ்டப்பட்டுட்டான் நிறைய சொல்லிட்டான் என்ன அனுசிக்கலாக போயிடுமா இல்லையா நிறம் இப்படி இருக்கும் வயசு இப்படி இருக்கும்னு சொல்ல ரொம்ப சிரமமாக போச்சு மாட்டை தேடு தேடுன்னு தேடினாங்க கடை ஒரு மாட்டை அல்லாஹ் சொன்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒரு மாடு இருக்குது ஒரு மாடு இருக்குது அந்த மாட்டை போய் வெலை பேசுனா அவர் சொன்னார் இந்த மாட்டினுடைய எடைக்கு தங்கத்தை கொடுக்கணும்னு சொன்னார் மாட்டுனுடைய எடைக்கு தங்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி சில அறிவிப்புகளில் பத்து மடங்கு தங்கம் கடைசியில் பத்து மடங்கு தங்கம் நாங்கள் கொடுத்து அந்த மாட்டை வாங்கினாங்க அல்லா சொல்லியிருந்த மாடு சாதாரண மாடு இப்போ இந்த மாடு யார்கிட்ட வாங்கினாங்களோ அந்த சம்பவத்தை தெரியணும் அதுதான் இங்க முக்கியம் ஒரு நல்ல மனிதர் இருந்தாரு அவர் இறக்கும்போது அவருக்கு இருந்த ஒரே சொத்து ஒரு சின்ன மாடு தான் அப்போ அது சின்ன மாடு அவருக்கு ஒரே ஒரு வாரிசு ஒரு மனைவி ஒரு சின்ன பையன் அவர் பார்க்குறாரு நம்ம பையன் சின்ன பையனாக இருக்கிறான் இந்த மாட்டை வந்து யாரை யாரை நம்பி ஒப்படைக்கிறது நம்பிக்கையாளர்கள் யாருமே இல்லை ஒரு கவலை இருக்குமா இல்லையா சொத்து பத்துள்ள ஒரு இறக்குற நேரத்தில் குழந்தைங்க சின்ன குழந்தையாக இருந்தால் கவலை இருக்குமா இல்லையா அதே மாதிரி அவருக்கும் கவலை ஒரே ஒரு மாடு ஒரு சின்ன பையன் என்ன செய்றது யார்கிட்ட ஒப்படைக்கிறது அவர் அல்லாட்ட துவா செஞ்சார் சஞ்சாரி அல்லா என் மாட்டை நம்பிக்கையாக ஒப்படைக்கிறது யாருமே இல்லை இந்த மாட்டை நான் ஓண்டை ஒப்படைச்சிட்டேன் என் பையன் பெரியவனான பிறகு அந்த மாடு எங்கே இருக்குதோ நீ அவன் கையில் ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லி விட்டுட்டார் ஒரு இடத்துல கொண்டு மேய விட்டுட்டார் விட்ட சொல்லிட்டாரு நான் இப்படி விட்டுட்டேன் அது எங்கே விட்டீங்க நான் மேய விட்டுட்டேன் என் பையன் பெருசானா அல்லா அந்த மாட்டை கொண்டு வந்து சேர்த்துருவான்னு சொல்லி இறந்துட்டார் இறந்து அந்த பையன் வளர்ந்து ஆளாகும்போது அந்த அம்மா சொல்லுது உன் தகப்பன் இறக்குற நேரத்துல ஒரு சின்ன மாடு வச்சிருந்தாரு நீ அதை அல்லாட்டம் புடச்சிட்டேன்னு விட்டுட்டு போயிட்டாரு இறந்த பிறகு அவர் இறந்த பிறகு நீ பெரியவனானா உனக்கு அது எங்கே இருக்குன்னு கிடைக்கும் தேடுன்னார் எல்லாம் மீது நம்பிக்கை வச்சுட்டு போ அந்த மாடு உனக்கு கிடைக்கும்னு சொல்லி போனார் அவரு ஒரு விவசாய நிலத்துக்கு போனாரு அவங்க தகப்பனார் விட்ட மாடு பெரிதா வளர்ந்து இவரை பார்த்தது இவருக்கு பக்கத்துல வந்து ஒரு அடிமை எஜமானுக்கு முன்னால கட்டுப்படுற மாதிரி கட்டுப்பட்டு நிக்குது அப்போ அவர் உள்ளத்தில் அல்லா போட்டால் உன் தந்தை உனக்காக விட்டுட்டு போன மாடு இதுதான் சொல்லி அந்த மாடு தான் அல்லாஹ் குரான்ல சொன்ன தன்மைகளோடு இருந்துச்சு யூதர்கள் அறுப்பதற்கு தங்கத்தை கொடுத்து வாங்கினாங்க இல்லையா அந்த மாடு தான் இதில் என்ன நமக்கு வரலாறு என்ன சொன்னாங்க உலமாக்கல் ஒரு தந்தையினுடைய செல்வம் ஹலாலான செல்வமாக இருந்தா எத்தனை வருஷம் ஆனாலும் அது அந்த பிள்ளைகளுக்கு பயன்படவே செய்யும் உங்கள் சொத்து அழியாமல் இருக்கும் ஹலாலான செல்வமா இருந்தா ஹலால் இல்ல உங்க குழந்தைகளுக்கு உங்க செல்வம் பயன் தரலன்னா அந்த செல்வம் வந்த வழி சரியில்லைன்னு அர்த்தம் அந்த செல்வம் தப்பான வழியில திரட்டப்பட்டதுன்னு அர்த்தம் தூய்மையான வழியில பெறப்பட்ட செல்வம் அது கம்மியோ அதிகமோ நீங்க இறக்கும் போது எந்த நிலையில இறந்தாலும் சரி உங்களுடைய வாரிசுகளுக்கு அதை அல்லா கொண்டு வந்து சேர்க்கலாம் அப்ப அந்த நல்லவர் விட்டுட்டு போன மாடு இருக்கு இல்லையா அந்த மாட்டை தான் அல்ல அறுக்க சொன்னதற்காக யூதர்கள் அதனுடைய தங்க அதனுடைய எடைக்கு தங்கத்தை வந்து கொடுத்து வாங்கினாங்க இதான் இந்த பகரா அப்படிங்கிற மாட்டினுடைய இந்த சம்பவத்தை அல்ல இந்த சூறாவில் சொல்வது அதுதான் எனவே காலமெல்லாம் நம்முடைய உழைப்பு ஹலால் இருந்துச்சுன்னு சொன்னா அது நம்முடைய சந்ததிகளுக்கு பயன் தரும் ஹராம் பார்க்கறதுக்கு அழகா தெரியும் கையில நிறைய வர்ற மாதிரி தெரியும் தங்காது நம்முடைய சந்ததிகளுக்கு அது பயன் தராது இதான் இந்த அல்லா எத்தனையோ சம்பவங்களுக்கு மத்தியில இதையும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் எல்லாம் அல்ல அல்லாஹ் காலம் எல்லாம் ஹலாலான முறையிலே உழைத்து சம்பாதிக்கக்கூடிய தௌஃபிகை தருவானாக அதிலே அல்லாஹ் நமக்கு பறக்கத்து செய்வானாக